Hi friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி அருமையான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் முக்கால் டம்ளர் சாப்பாட்டு அரிசி ஊற வச்சுருக்கேன். தேவையானது நான் பீட்ரூட் ஒரு நாலு பீட்ரூட் கட் பண்ணது, நாலு பச்சை மிளகா, ஒரு பூண்டு, ஜீரகம் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன், சோம்பு ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. பச்சைப்பயிறு வந்து நான் ஒரு அரை டம் அரை டம்ளர் எடுத்திருக்கேன். முக்கால் டம்ளர் அரிசிக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ ஒரு குக்கர் வச்சாச்சுங்க. வச்சுட்டு தேவையான ஆயில் ஊற்றிக்கலாங்க. இது தேங்காய் எண்ணெயிலே ஊற்றி செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி ஆயில் தான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு ஆயில் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் எடுத்து வச்சுருக்க சோம்பு, ஜீரகம், பூண்டு இது எல்லாத்தையும் வந்து ரொம்ப நைஸாக இல்லாமல் குறுகுறுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பக்கம் குக்கர் நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. க கொஞ்சமாக கடுகு, கடலப்பருப்பு போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா ப்ரோட்டீன் நிறைந்த மாதிரி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா நம்ம காய் சாப்பிடாத குழந்தைங்க கூடி நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. ஏன்னா சாப்பாடோடு அது மிக்சிங் ஆயிடுது இல்லைங்களா, சத்தும் ஜாஸ்தி வேறு. இப்போ கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. எடுத்துருக்க சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வணங்கி வரட்டுங்க. டக்குன்னு செஞ்சிடலாங்க. அப்புறம் இப்போ நான் நசுக்கி கொஞ்சமாக பாருங்கள் குறுகுறுன்னு அரைச்சி வச்சுருக்கேன் அந்த பச்சை மிளகா, பூண்டு, சோம்பு, ஜீரகம் இது நாளையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணக்கினதும் இப்போ பாருங்கள், இப்போ நல்லா வணக்கியாச்சு. வணக்கணுன்னா கொஞ்சமாக தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இப்போ இது எல்லாத்தையுமே போட்டு இப்போ நல்லா இலக்கி விட்டுக்கலாங்க. நல்லா அந்த மசாலாலாம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா ஒரு நிமிஷம் மட்டும் ஒரு இலக்கு இலக்கி விட்டுக்கலாம். இலக்கி விட்டதுமே இப்போ அடுத்ததாக வந்து நான் எடுத்திருக்க பீட்ரூட்டை போட்டுக்கிறேன். பீட்ரூட்டை போட்டு இதோடைய ஒரு நிமிஷம் நல்லா சேர்த்து இலக்கி கொஞ்சமாக வேகிற அளவுக்கு அது அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க காலையில் இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா. இப்போ எல்லாத்தையும் நல்லா இலக்கியாச்சுங்க. நல்லா மிக்சிங் ஆகிற மாதிரி இலக்கி விட்டாச்சு. இப்போ அடுத்ததாக வந்து பச்சை பயிரை நல்லா நான் வடித்து வச்சுருக்கேன். அந்த பச்சை பயிரையும் இதோட போட்டுக்கலாம். நான் வந்து முக்கால் டம்ளர் அரிசி எடுத்தேங்க. அதுக்கு நான் அரை டம்ளருக்கு பச்சை பயிறு போட்டிருக்கேன். இது வந்து நல்லாவே நான் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன் பச்சை பயிறு. நல்லா ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு விசில் விட்டுக்கோங்க. ஹையில் வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா பயிறு மாதிரி நல்லா சாப்பாடு சூப்பராக ரெடியாகி வந்துடும்.
இப்போ பச்சை பயிரையும் போட்டாச்சுங்க. போட்டு இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். அரிசியை நல்லா தண்ணி வடித்து எடுத்துருக்கிறேன். அதையும் இதில் அப்படியே தண்ணியும் நம்ம சேர்த்து இப்போது அரிசி போட்டதும் தண்ணி வந்து மூணு டம்ளர் எடுத்திருக்கேங்க. இந்த டம்ளரில் தான் நான் அரிசி எடுத்தேன். அதே டம்ளரில் ஒரு மூணு டம்ளர் நான் எடுத்துக்கிறேங்க. சாதாரணமாக ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வைப்போம். இது வந்து பச்சை பயிரும் போட்டிருக்கனால நான் கொஞ்சம் ஒரு மூணு டம்ளராக நான் வச்சுருக்கேன். இப்போ வச்சுட்டு தேவையான அளவு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கலந்து விட்டு நம்ம கடைசியாக வந்து மல்லி இலை புதினா இலை கொஞ்சமாக போட்டுக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு புதினாவும் மல்லி இலையும் கொஞ்சமாக போட்டுட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. நான் ஒரு மூணு விசில் தான் விட்டேன். அதுவே எனக்கு கொஞ்சம் குழஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துட்டேன்னா நல்லா பயிறு மாதிரி இருக்கும். ஒரு குழந்தைங்க நல்லா குழஞ்சிருந்தால் சாப்பிடுவாங்க. இப்போ நான் குக்கர் மூடி வச்சாச்சுங்க. விசில் போட்டு ஒரு மூணு விசில் நான் விட்டு எடுத்துட்டேங்க. அடுத்தது வந்து இதுக்கு சைடிஷாக வந்து நான் ஒரு முட்டை பொரியல் தான் பண்ண போகிறேன். அதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேங்க. முட்டைக்கோஸ் வந்து ஒரு அரை முட்டைக்கோஸ் நல்லா சொரவி எடுத்திருக்கேன். மூணு முட்டை எடுத்திருக்கேங்க. வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி வெங்காயம் நல்லா கட் பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். வெங்காயத்தில் கொஞ்சம் மண் இருக்கனால நான் தண்ணியில் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சதும் இப்போ வெங்காயத்தை போட்டு இப்போ நல்லா வணக்கிக்கலாம். வணக்கிட்டு அது தேவையான அளவு நான் ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஏன்னா இது பெப்பர் பொடி தான் அதிகமாக போட போகிறேன். அதனால பச்சை மிளகா ஒரு ரெண்டு மட்டும் போட்டிருக்கேங்க. போட்டு இப்போ நல்லா கலந்து விட்டதும் வெங்காயம் நல்லா வதங்கினதும் இப்போ எடுத்திருக்கேன் முட்டைக்கோசும் போட்டுக்கலாம். போட்டு இப்போ அதை நல்லா சேர்த்தி அதையும் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ரெண்டும் சேர்ந்து வணங்கினோம். கொஞ்சமாக உப்பு போட்டாச்சுங்க. உப்பு போட்டு இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. பெப்பர் பொடியும் கொஞ்சமாக கரம் மசாலாவும் வேணும்னா நம்ம போட்டுக்கலாம். நான் பெப்பர் பொடி தான் ஃபுல்லாக போட்டிருக்கேன். இப்போ நான் முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. உடச்சி ஊற்றிட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வச்சுட்டு நல்லா இலக்கி விட்டுக்கலாங்க. அருமையான முட்டைக்கோஸ் பொரியல் சூப்பராக நம்மளுக்கு முட்டைக்கோசும் முட்டையும் சேர்த்த மாதிரி பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கரம் மசாலா, பெப்பர் பொடி, பெப்பர் வந்து கொஞ்சமாக மேலே தூவி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நல்லா முட்டை வெந்து வரட்டும். கொஞ்சம் ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் மூடி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு முட்டையும் முட்டைக்கோஸ் பொரியலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சாப்பாடு இந்த பக்கம் நல்லா பயிறு மாதிரி பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இதுவுமே வந்து இன்னொரு ரெண்டு விசில் மட்டும் விட்டுக்கோங்க. நான் மூணு விசில் விட்டுட்டேன். அருமையான முட்டைக்கோசும் முட்டையும் போட்ட பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.